தூத்துக்குடியில் பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து மக்கள் அவதிக்குள்ளாகியிருக்கிறார்கள். திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் முத்துமோகன். முத்துமோகன், இப்ப தூத்துக்குடியில கனமழை பெய்து பல்வேறு இடங்கள்ல கழிவு நீரோடு சேர்ந்து மழைநீர் தேங்கி நிற்கிறது. இது அரசு நடவடிக்கை முன்னெச்சரிக்கையா எடுக்கவே இல்லை அப்படின்னு மக்கள் தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன நிலவரம் விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி பழைய மாநகராட்சி வளாக பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் குளம்போல் தேங்கியுள்ளது. இதில் கழிவு நீரும் கலந்துள்ளதால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு நோய் தொற்று பரவும் நிலை ஏற்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் இன்று அதிகாலை நான்கு மணி முதல் தொடர்ந்து பலத்த மழை மற்றும் மிதமான மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம்போல் தேங்க துவங்கியுள்ளது. தூத்துக்குடி பழைய மாநகராட்சி பகுதிகளில் மழைநீர் குளம்போல் தேங்கியுள்ளது. இந்த மழைநீருடன் கழிவு நீரும் கலந்துள்ளதால் அந்த பகுதி முழுவதும் கருப்பு மழைநீர் கருப்பு நிறமாக மாறி காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த சாலை நடந்து சென்று போர் மற்றும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போர் பாதிக்கப்பட்டு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் முன்னெச்சரிக்கை சிறிய மழைக்கே இந்த குளம்போல் தண்ணீர் தேங்கியதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். விளம்பர திமுக அரசு முறையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததன் காரணமாகவே இவ்வாறு ஆங்காங்கே மழைநீர் தேங்கியுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதே போன்று Thoothukudi P N T colony, Rajiv Nagar போன்ற பகுதிகளிலும் காலி மனைகளில் மழைநீர் ஏற்கனவே ஆறு மாதங்களாக தேங்கியுள்ளதால் அந்த மழைநீர் தற்போது சாலைகளில் தேங்கி அதுவும் கழிவுநீருடன் கலந்து பொதுமக்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இந்த விஷயத்தில் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனடியாக மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தூத்துக்குடி மா மாவட்டம் மற்றும் மாநகர பகுதிகளில் இந்த மழை காரணமாக பொதுமக்களுக்கு தொற்று நோய் ஏற்பட்டு காய்ச்சல் உள்ளிட்ட நோய்களுக்கு குழந்தைகள் பாதிக்கப்படும் சூழ்நிலை உள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி முத்துமோகன்.